புலி டைகர் உலகின் மிகப்பெரிய காட்டுப்பூனைகளில் ஒன்று. இது பாந்தேரா டைக்ரிஸ் என்ற அறிவியல் பெயரில் அழைக்கப்படுகிறது. புலி இந்தியாவின் தேசிய விலங்காகும். தனது வலிமை, அழகு, வேட்டையாடும் திறன் ஆகியவற்றால் விலங்குகளின் அரசனாக போற்றப்படுகிறது. புலிக்கு ஆரஞ்சு நிற உடலில் கருப்பு பட்டைகள் காணப்படும். ஒவ்வொரு புலிக்கும் பட்டைகள் வேறுபட்டிருக்கும். அதனால் அதை தனித்தனியாக அடையாளம் காண முடியும். புலியின் கண்கள் இரவில் தெளிவாக பார்க்க உதவும். வலுவான கால்கள், கூர்மையான நகம், வலிமையான பற்கள் ஆகியவை இதன் முக்கிய ஆயுதங்களாகும். பெண் புலி சுமார் 3.5 மாத கர்ப்ப காலத்திற்குப் பிறகு குட்டிகளை பெறுகிறது. பொதுவாக 2 முதல் 4 குட்டிகள் பிறக்கும். குட்டிகள் பிறக்கும் போது கண்களை திறக்காது. தாய் புலி தான் அவற்றை பாலூட்டி பாதுகாத்து வளர்க்கும். சுமார் 2 ஆண்டுகள் தாயுடன் இருந்து வேட்டையாடும் திறனை கற்றுக்கொண்டு பிறகு தனித்து வாழத் தொடங்கும். புலியின் சராசரி ஆயுள் காட்டில் 10 முதல் 15 ஆண்டுகள் வரை இருக்கும். சிறையில் ஜூ பராமரிப்பில் இருந்தால் 20 ஆண்டுகள் வரை வாழும். வயதான புலிகள் வேட்டையாட முடியாததால் பல சமயம் பசியால் அல்லது பிற விலங்குகளின் தாக்குதலால் மரணமடைகின்றன. புலிகள் தனித்தனியாகவே வேட்டையாடும். அவை பெரும்பாலும் மான், காட்டெருமை, காட்டுப்பன்றிகள் போன்றவற்றை இரையாகக் கொள்கின்றன. வேட்டையாடும்போது மிகவும் அமைதியாக நெருங்கி, சரியான தருணத்தில் திடீர் பாய்ச்சலால் இரையை பிடிக்கும். அதன் வலுவான பற்கள் மற்றும் கழுத்தைச் சுருக்கும் திறன் மூலம் இரையை எளிதில் கொல்லும். புலிகளின் எண்ணிக்கை உலகளவில் குறைந்து வருகிறது. காட்டுத் துரத்தல், சட்டவிரோத வேட்டை, காடுகள் அழிவு ஆகியவை இதற்கு காரணம். இதனால் புலி ஒரு அபாய நிலையில் உள்ள விலங்கு Endangered species ஆக அறிவிக்கப்பட்டுள்ளது. புலிகளை பாதுகாப்பது நம் இயற்கையை பாதுகாப்பதற்கு சமமானது.